பித்தனோ மறையன், ஏ பைத்தியமா நீ? ஆசில் அந்தனர் மற்றொரு அந்தனருக்கு அடிமையாதல் பேச இன்றுனை கேட்டோம். ச்சே போ, கல்யாண நேரத்துல வந்து இப்படி இடைஞ்சல் பண்றியே, நீ ஒரு மறையவனா? தாலி கட்டி இன்னைக்கு சாயங்காலம் புது படத்துக்கு போலான்னு பார்த்தேன், பொன்னியின் செல்வனுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு இல்லையா, கல்யாணத்தை நிறுத்திவிட்டியே கிழவனே அப்படின்னு கோவம் வந்துருச்சு. யாருக்கு? ஒருத்தருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், இதை பார்த்து தான் சினிமாவே எடுக்கிறான் போடுறது. கடைசியா தாலி கட்டும் போது தான் வருவான் எதிரி. இது அன்னைக்கு காட்டினவர் யாருன்னா சிவபெருமான் தான். தாலி கட்டும் போது நிறுத்துகிறார், அது வரைக்கும் சேர்ல உட்காந்துக்கிறார். மற்றுமக்கு சோபனமாக, மற்றுமக்கு எல்லாம் சௌக்கியமாக, கல்யாணம் பிரமாதமா இருக்கு, பாயசம் அருமையா இருக்கு, ஜூஸ் அருமையா இருக்கு, குடிச்சுவிட்டு தாலி கட்டும் போது மாங்கல்யம் தந்து நாணயம் போது நிறுத்திட்டாரு. சுந்தரருக்கு எவ்வளோ, அதுவும் கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் கழிச்சிருந்தா கூட பரவாயில்ல, சாமி கூட்டிட்டு போங்க அப்பாடா, இல்லையா, பெரிய தொல்லையே ஒழிஞ்சது. கல்யாணத்தை அன்னைக்கு எவ்வளோ கற்பனை. அந்த நேரத்தில் வந்து கல்யாணத்தை நிறுத்தி விட்டாரு. வா வா வந்து எனக்கு பணி செய், வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்யணும், வாடா வா. எங்கேயா வர்றது? நேரா திருவெண்ணெய்நல்லூர் போனார். பெரிய சபை. நம்பியாரூரர் திருவெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு தோற்றீர் என்று தீர்ப்பு வந்துச்சு. தீர்ப்பை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகுறார் சுந்தரர். ஐயோ, நான் அந்த கிழவனோட போகணுமா? நான் இன்னைக்கு சாயங்காலம் எப்படியெல்லாம் நான் மனைவியோட வாழணும், எப்படியெல்லாம் வாழ்க்கையை இன்பமாக இருக்கணும்னு நினைக்க விட்டுட்டு இந்த கிழவனோட, இந்த சாமியாரோட வந்து சேர்ந்துட்டேனே, இனிமேல் இந்த ஆளை காலை பிடிச்சி அமுத்தணும், துவைச்சி போடணும், ஐயோ வா வா வந்து எனக்கு ஆள் செய் வா என்று அழைத்தான் பித்தன். அருள்துறை என்கிற கோபுரத்தை காட்டினான். உள்ளே சென்றார் பித்தர். பித்தனுக்கு தொண்டன் நம்பியாரூரர் ஒன்றும் அறியாமல் கோபத்தோடு பின் சென்றார். திரும்பி பார்த்தார். ஏ சுந்தரா, நம்பியாரூரா, என்னை பார், என்னை அறிந்திலையோ, என்னை அறிந்திலையோ, நான் பார்த்த முகமா இல்லை, இந்த பிறவிலாம் இப்ப வந்ததுடா, நான் போன ஜென்மத்தில இருந்து 7 7 ஜென்மம் வரைக்கும் நான் உனக்கு அப்பனா இருந்தேன்டான்னார். அந்த அப்பன் தான் இப்போ எல்லா அப்ப எல்லாம் உட்கார வச்சிருக்கிறார். இந்த அப்பன் தான் உங்களுக்கு எனக்கும் இந்த அப்பனுக்கும் உங்களுக்கு எத்தனை ஜென்ம புரிய தொடர்போ தெரியல. இந்த சேலத்தில் வந்து உட்காந்து இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்குது.